வணக்கம். ஒரு சில நாட்களுக்கு முன்பு காஷ்மீர்ல பஹல்காம் அப்படிங்கிற இடத்துல தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்குது. அந்த தீவிரவாத தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 25க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறாங்க. இந்த கொடூரமான செயலை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கண்டிச்சிருக்கிறாங்க. உறவுகளை இழந்த குடும்பத்திற்கு இரங்கலையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட தீவிரவாதம் அப்படிங்கிறது கண்டிக்கப்பட வேண்டியது, தடுக்கப்பட வேண்டியது, ஒழிக்கப்பட வேண்டியது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தீவிரவாதம் அப்படிங்கிறத எந்த நாளுமே ஒரு மதத்தோடு கனெக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா எல்லா மதத்திலும் அடிப்படைவாதிகள் இருப்பாங்க. அந்த அடிப்படைவாதிகளுக்கு சிந்தனை திறன் அப்படிங்கிறதே இருக்காது. அவங்களுக்கு அறிவே கிடையாது. அந்த மூளை பயன்படுத்தப்படாமலேயே இருக்கும். அந்த மதத்தை பயன்படுத்தி பெண்களை அடிமைப்படுத்துவதற்கும் பொருளாதார சுரண்டலுக்கும் தான் இந்த அடிப்படைவாதிகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க மதத்தை. அப்படி எல்லா மதங்களிலுமே இருப்பாங்க. இப்ப இந்த தீவிரவாத தாக்குதலை பயன்படுத்திக்கிட்டு பாஜக என்கின்ற ஒரு இழிவான சிந்தனை கொண்ட கும்பல் மத அரசியல் செய்வதற்காக, மத வெறுப்பை பரப்புவதற்காக, அதன் மூலமாக ஓட்டு பொறுக்கணும் அப்படிங்கிற ஒரு கீழ்த்தரமான சிந்தனையோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்த உடனேயே நம்ம வந்து நியூஸ்ல பார்த்திருப்போம். தீவிரவாதிகள் பெயர்களை கேட்டதாகவும் அவர்கள் இஸ்லாமியர்களா இல்லையா அப்படிங்கறத தெரிந்து கொள்வதற்காக ஆடையெல்லாம் கழட்ட சொன்னதாகவும் ஒரு வதந்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த சம்பவத்தில் நேரில் இருந்தவர்கள் அங்க பக்கத்துல வந்து அதுல பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் யாரும் கேட்கல அப்படின்னு. ரொம்ப லாஜிக்கா திங்க் பண்ணுமே. ஒரு தீவிரவாதி வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ல 2000 மேற்பட்டவர்கள் இருக்கும் பொழுது சுடணும்னு வரவன் உன் பேர் என்ன, உன் மதம் என்ன, நீ பேண்ட கழட்டி காட்டு இப்படி எல்லாம் கேட்டுட்டா சுடுவான். அப்போ பிஜேபி என்கின்ற RSS மதவெறி கும்பல் ஒரு தீவிரவாத செயலில் இந்திய மக்கள் படுகொலை செய்யப்பட்ட போது கூட கொஞ்சம் கூட ஈவு இரக்கமின்றி இதையும் தங்களுடைய மதவெறிக்கு பயன்படுத்திக்கலாமான்னு நினைக்கக்கூடியது. எப்படி தீவிரவாதிகளை நம்ம கண்டிக்கிறோமோ அதே அளவிற்கு பிஜேபியினரையும் நம்ம கண்டிக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்போ உடனே பிஜேபி சங்கிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சூழ்நிலையில் பிஜேபியை கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் தேச விரோதிகள் என்றால் பிஜேபியை என்றுமே கேள்வி கேட்காத நீங்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியதா இருக்கு. மிக கொடூரமாக இந்த தீவிரவாத செயலை பயன்படுத்திக்கிட்டு மத அரசியல் செய்யக்கூடிய பாஜக அப்படிங்கிறது இந்த நாட்டிற்கே அவமானம், அசிங்கம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். பிஜேபி இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, தீவிரவாத ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது, அங்கிருந்து வந்தக்கூடிய தீவிரவாதிகள் இந்திய மக்களை சுட்டுக் கொன்னுட்டாங்க. பாகிஸ்தானுக்கு நம்ம கண்டனம் தெரிவிக்கிறோம், தீவிரவாதத்தை ஒடுக்காததுனால அவங்களை நம்ம கண்டனம் தெரிவிக்கிறோம். இனி தீவிரவாத கும்பலை ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணணும், ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பிஜேபி சங்கிகள் நாங்க பாகிஸ்தானை பழிவாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை வந்து நம்ம பழிவாங்க கூடாது இல்லையா? இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் அரசியல் சித்தாந்தத்தை நம்ம கேள்வி கேட்கணும், அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒண்ணும் இல்லை. ஆனால் இப்ப நாம என்ன கேள்வி கேட்க வேண்டியிருக்குன்னா, அந்த தீவிரவாதி வெளிநாட்டிலிருந்து வந்து இந்திய மக்களை சுட்டுக் கொன்னுட்டு போயிட்டான். இப்ப நாம பிஜேபி என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இந்த சமயத்தில் கேட்காம வேற எந்த சமயத்துல கேட்கறது? அதனாலதான் கேட்கிறோம். எப்படி அந்த தீவிரவாதிகள் கொடுமையானவர்களோ கொடூரமானவர்களோ அதே மாதிரி பாஜக சங்கிகளும் கொடூரமானவர்கள். மணிப்பூரில் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக வன்முறை நடந்து 200க்கும் மேற்பட்ட இந்திய மக்கள் படுகொலைக்கு காரணமாக இருந்த பிஜேபி அரசை நம்ம என்ன சொல்றது?
அங்க பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்களே, அதற்கு நம்ம பாஜகவை எப்ப பழி தீர்க்கிறது, எப்ப பாஜகவை கேள்வி கேட்கறது? இதுக்கு பாஜக எப்போது பொறுப்பேற்கும், எப்போது பதில் சொல்லும்? நாட்டினுடைய பாதுகாப்பிலும் கோட்டை விட்ட பாஜக மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் கலவரத்தை தூண்டிவிட்டு கட்டுப்படுத்தாமல் இன்டைரக்டா வந்து பல படுகொலைக்கு காரணமாக இருந்திருக்கு. மணிப்பூர் டேப்ஸ் அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கும், தேடி கேட்டு பாருங்க. பாஜக எந்த அளவிற்கு மறைமுகமாக மணிப்பூரில் கலவரங்களை ஊக்குவித்திருக்குது அப்படிங்கறது நமக்கு தெரிய வரும். அப்போ தீவிரவாதிகள் எந்த அளவுக்கு மோசமானவர்களோ அதே அளவிற்கு அவங்க வெளிநாட்டுல வந்து இந்தியர்களை படுகொலை செய்தார்கள். ஆனா RSS BJP Sangh Parivar கும்பல் இந்திய நாட்டிலேயே இருந்து கொண்டு இந்திய மக்களினுடைய படுகொலைக்கு வந்து காரணமாக இருக்கிறது. மாப் லிஞ்சிங், அதாவது ரோட்ல போற வரவங்களை கூப்பிட்டு இப்போ தீவிரவாதிகள் வந்து பேரை கேட்டாங்க, மதத்தை கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, ஆனா சங் பரிவார கும்பல் தான் இந்தியாவிலேயே இருந்து கொண்டு இந்திய மக்கள் ரோட்ல போகும்போது கூப்பிட்டு உன் பேர் என்ன, உன் மதம் என்ன, நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லி என்ன சாப்பிட்டிருக்க, மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியான்னு கேட்டு அடித்துக் கொள்கிறது. வியாபாரத்திற்காக மாடுகளை எடுத்துட்டு போனா கூட அடித்துக் கொள்கிறது. நீ எந்த மதம்னு கேட்டு, நீ எந்த மதம் உள்ள வரக்கூடாது, நீ இந்த மதம் எக்ஸாம் எழுத வரக்கூடாது, நீ இந்த ஜாதி கோவிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா அயோக்கியத்தனங்களையும் பிஜேபி சங் பரிவார கும்பல் நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு செஞ்சிருக்கு. அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தீவிரவாதிகள் எந்த அளவிற்கு இந்தியாவிற்கு ஆபத்தானவர்களோ அதே அளவிற்கு அது சற்றும் கூடுதலாகவே ஆபத்தானவர்கள் RSS பாஜக சங்கிகள். ஏன்னா அங்கிருந்து வரவன் தீவிரவாதி அப்படின்னு ஒரு ஆயுதம் வச்சிருப்பான், அதுல இருந்தாவது நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? ஆனால் சங் பரிவார கும்பல் அப்படிங்கிறது நம்ம கூடயே இருந்துகிட்டு நம்மள மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நம்மள மாதிரியே பேசிக்கிட்டு நம்முடைய இருந்து நம்மை கொலை செய்கின்ற ஒரு மோசமான கும்பல். இப்போ ஒரு மதத்தினுடைய நீங்க தீவிரவாதத்தை கனெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா, பிஜேபியில் எம்பியாக இருந்த பிரக்ஞா தாக்கூர் வெடிகுண்டு வழக்கில் தொடர்புடையவர். RSS காரர்கள் மீது பல வெடிகுண்டு வழக்குகள் இருக்கு. RSS சேர்ந்தவரே போய் கோர்ட்ல அஃபிடவிட் சப்மிட் பண்றாரு, RSS குண்டு பயிற்சி கொடுக்குது அப்படின்னு. இப்ப பிஜேபி இதெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறது? இப்ப RSS இரும்பு கரம் கொண்டு ஏன் வந்து பிஜேபி அரசு மோடி அரசு ஒடுக்க மாட்டேங்குது? மாப் லிஞ்சிங் அப்படிங்கிற பேரால இந்திய மக்களை படுகொலை செய்கின்ற சங் பரிவார உதிரி கும்பல்களையே யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. வதந்தி பரப்புவது, அவதூறு பரப்புவது, ஒரு மதத்திற்கு எதிராகவே செயல்படுவது, ஒரு மதத்தை வில்லனாக, அயோக்கியர்களாக, தீவிரவாதிகளாக காட்டுவதற்காகவே ஒரு படத்தை எடுக்கிறது, இதையெல்லாம் கேள்வி கேட்பவர்களை வந்து மிரட்டுறதுக்காக ரெய்டெல்லாம் அனுப்புறது, மாநிலங்களோட அதிகாரங்களை பறிக்கிறதுக்கு என்னென்ன சட்டமெல்லாம் இன்னும் ஏற்றிட்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறது, பொருளாதாரத்தை இன்னும் நலிவடை செய்து எப்படி மோனோபோலி பெரும் முதலாளிகளுடைய வர்க்கமாக இந்த நாட்டை எப்படி மாத்துறது, எப்படி வர்ணாசிரம அந்த வர்ணாசிரமத்தை கொண்டு வர்றது அப்படின்னு எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாட்டினுடைய பாதுகாப்பை கோட்டை விட்ட பாஜக தான் உண்மையாகவே இந்தியாவிற்கு எதிரிகள், தேச விரோதிகள். அவன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்க தீவிரவாதி, RSS பாஜக சங்கி உள்நாட்டிலேயே இருக்கக்கூடிய தீவிரவாத கும்பல். அதற்கு பல ஆதாரம் இருக்குது கோர்ட்ல கேஸ்ல. அப்ப இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அப்ப இதை வைத்து அவதூறு பரப்புகின்ற, ஒரு மதத்திற்கு எதிராக ஒரு மோசமான வதந்தியை பரப்புகின்ற பாஜகங்கிறது எந்த அளவிற்கு பிணத்தில் ஏதோ பொறுக்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ஒரு குரூரமான புத்தி கொண்டதுதான் பாஜகவினுடைய இந்த மத. எப்பவுமே நம்ம என்ன பண்றது, காஷ்மீர் அப்படி ஜம்மு காஷ்மீர் அப்படின்னாலும் நம்மளுக்கு ஏதோ ஒரு எதிரி மாதிரி போர்ட்ரேட் பண்ணி ஐயோ அங்க போனாலே, ஐயோ அங்க போனாலே அப்படின்னு ஒரு மத வெறியை, ஒரு சார்பான வெறுப்பை பிஜேபி பல நூற்றாண்டு காலமா விதைச்சுக்கிட்டு வருது. அதை இன்னுமே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறதுடைய செயலை தடுத்து நிறுத்தி இருக்கிறார் காஷ்மீரை சேர்ந்த ஒரு இந்தியர் சையத் அதில் உசைன் ஷா அப்படிங்கிறவர். பிஜேபி அரசினுடைய மதவெறியை, அப்பட்டமான இந்திய விரோத செயலை அம்பலப்படுத்தி இருக்கிறார். அந்த தீவிரவாத தாக்குதல் நடைபெறும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா மக்களை பாதுகாக்கும் முயற்சியில் அவர் தன்னுடைய உயிரையே விட்டிருக்கிறாரு. அந்த சுற்றுலாவில் இருந்தவங்க பல பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் காஷ்மீரி பீப்புள் தான் எங்களை பாதுகாத்தாங்க, அவங்க வீட்டுல கொண்டு போய் எங்களை தங்க வச்சுக்கிட்டாங்க, அவங்க தான் எனக்கு உணவு கொடுத்தாங்க, அவங்க தான் கார்ல எங்களை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்தாங்க, நீங்க வெளியில கூட தங்கினா ஆபத்தா இருக்கும், எங்க கூட எங்க வீட்லயே எங்க குடும்பத்தோடய வந்து தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு பல செய்திகள் வரும்பொழுது RSS பாஜக சங்கிகளுடைய இந்திய விரோத செயல், மனித விரோத செயல், மதவெறி செயல், சதி திட்டம் அப்படிங்கிறத சையத் நம்மளுக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. அப்போ பிஜேபியினுடைய இந்த ஒரு கேவலமான சதி திட்டம் அப்படிங்கறது அம்பலப்பட்டு இருக்கு. வரும் காலங்கள்ல இன்னுமே அம்பலப்படும். ஏன்னா சொந்த நாட்டிலேயே மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு இந்திய படுகொலைக்கு, இந்தியர்களுடைய படுகொலைக்கு காரணமாக இருக்கிறதா RSS BJP கும்பல். RSS BJP கும்பல்ல சேர்ந்தவங்க பல பேர் பாகிஸ்தானுக்கு உளவு சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இந்தியாவிற்கு ஆபத்தானதோ, அதே மாதிரி உள்நாட்டில் இருக்கக்கூடிய RSS பாஜக மற்றும் அதனுடைய உதிரி பிரிவுகள், இந்துத்துவ பிரிவுகள் எல்லாமே இந்தியாவிற்கு எதிரானது, இந்தியாவிற்கு விரோதமானது, இந்தியாவிற்கு துரோகிகள். பாஜக அப்படிங்கிறது மக்களை பாதுகாப்பதில் உயிர் விட்ட சையத் அப்படிங்கிறவர் இந்தியாவினுடைய அடையாளம், இந்தியாவினுடைய அழகு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் பாஜக அப்படிங்கிறது இந்தியாவினுடைய அவமானம், அசிங்கம், புறக்கணிக்கப்பட வேண்டிய, ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷக்கிருமி அப்படின்னு தான் சொல்லணும்.